ஃபஸ்ட் டைம் பயங்கர பயமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே டக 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 டகா இருந்து ஸ்கூலில் ஏதாவது பேச கூப்பிட்டாலே ஓடி போயிடுவோம். But it is really surprising. இவ்வளோ பெரிய ஸ்டேஜ், இவ்வளோ பெரிய கேமரா முன்னாடி நின்று பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படம் ஒரு பெண்களை பற்றிய ஒரு படம். எல்லா மக்களும் விரும்பி பார்ப்பீங்க. இந்த படம் ஸ்டோரி கேட்டவொன்னே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப டச்சிங்காக இருந்தது. டைரக்டர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். எக்ஸ்ட்ரா எதுவுமே ஷூட் பண்ணல, என்ன சொன்னோமோ அதை மட்டும் கரெக்டாக எடுத்தார், அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணார். படம் நீங்கள் பார்க்கும்போது புரியும், ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காரு ஒர்க்கு. அதுக்கப்புறம் யுகபாரதி சாரை பற்றி சொல்லியே ஆகணும். அவரோட லிரிக்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ கிளாசிக்காக இருக்கும். ப்ளஸ் டைலாக்ஸு, ஒரு ஒரு டைலாக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. மற்றபடி I thank everybody. இங்கே வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். Thank you very much.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எங்கள் டைரக்டர் சாருக்கு thank you சொல்லலான்னு இருக்கேன், because he gave me this opportunity to be here in this project, and then the producers who had the belief in me, and my co actors Losliya ma'am, Lijo ma'am, Hari sir. அவங்க கூட ஒர்க் பண்ணுறதே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு. So thank you so much all in all. March seventh எல்லாரும் தியேட்டர் போய் பாருங்கள் ஜென்டில் உமன். I'm sure உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு. Thank you all once again.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் தொடர்ந்து எங்களுடைய உத்ரா ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு எல்லா படத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஜென்டில் உமன் ஜென்டில் உமன் வந்து அஹ் நான் இது நான் இது வரைக்கும் அஹ் என்னுடைய நான் பண்ண படங்கள்லேருந்து இது வேற ஒரு தளம். அஹ் இந்த படத்துக்கு வந்து இந்த வெளியிடுற வாய்ப்பை எனக்கு முதல்ல ஏற்படுத்தி கொடுத்த ரிஸ்வான் அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. அஹ் ரெண்டாவது Hari sir and Komala madam, அப்புறம் நேதாஜி சார். ஸோ இவங்க வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து படங்கள் இந்த மாதிரி ஒன்று ஒரு படங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கும் போது அதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். அதை வந்து கரெக்டான ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப சூஸ் பண்ணி அவங்க வந்து நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஜோஷ்வா, ஏன்னா ஜோஷ்வா வந்து அவ்வளோ சாதாரணமாக ஒரு கேமராமேன் சார் சொல்ல மாதிரி தான்.
அவர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த பேசி அவ்வளோ ஈஸியாக அப்ரூவல் எடுக்க முடியாது. ரொம்ப பர்ஃபெக்டாக ரெண்டு ஒரு விஷயத்த கேதர் பண்ணுவார். அந்த மாதிரி ரிலீஸ்க்கும் இந்த படத்துக்காக நிறைய ஒரு ஐடியாஸ் கொடுத்து நிறைய ஒர்க் பண்ணி வச்சுருக்கோம் நானும் அவரும் சேர்ந்து. ஸோ மார்ச் ஏழு இந்த படம் வந்து திரையரங்கில் வருது. ஸோ உமன்ஸ் டே அப்போது வந்து பெண்களுக்கான ஒரு படமாக வந்து நிச்சயமாக இந்த ஜென்டில் உமன் இருக்கும். இன்னும் இந்த படத்தை பற்றின நிறைய விஷயங்களை வந்து டீம் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய முழு ஆதரவையும் படம் வந்து மார்ச் செவன்த்துக்கு முன்னாடி ப்ரெஷ் ஷோ கண்டிப்பாக பண்ணும்போது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப அவசியம். ஸோ ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
This is a passion film for me. ஏன்னா நான் வந்து டைரக்ஷன் பண்ணணுன்ற போது இந்த கதை தான் முதல்ல பண்ணணும்னு நான் ரொம்ப நானே திட்டமிட்டது தான். எல்லாரும் சொன்ன மாதிரி நைன்டீன் டேஸ் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் அந்த திட்டத்தில் இல்லை. பட் ஆனால் என்னோடய டீம் எனக்கு பண்ண சப்போர்ட் தான் அது பெரிய காரணம் இந்த இந்த டைமில் முடிச்சதுக்கு. ஏன்னா அதில் எல்லாருக்குமே நான் சொல்லணும், எடிட்டர்லேருந்து அமரன் சார்லேருந்து எல்லாருக்குமே. ஏன்னா அமரன் சார் நான் தான் அந்த படத்துக்கு புது டேரக்டர், மற்ற எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ். கேமராமேன் கூட சினிமாட்டோகிராஃபர் தனியாக பண்ணல, பட் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்க சூழலில் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டேரக்டராக நான் சொல்கிற விஷயங்களை நம்பினாங்க. முதல்ல நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு ரொம்ப கட்டாய கூட படுத்திருக்கலாம்னு தெரியல. பட் ஆனால் நான் சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. என்னோட விஷனை, என்னோட ட்ரீமை ரொம்ப பிலீவ் பண்ணாங்க, என்னை காட்டிலும் அதிகமாக. அது கடைசி எடிட் முடிகிற வரைக்கும் எடிட்டர்கள் கூட அது இருந்துச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக நான் என்னோட டீம் தான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த படம் பார்த்துட்ட பிறகு நான் உங்கள் எல்லாரோடையும் நான் கண்டிப்பாக அதை பற்றி நான் உரையாடணும்னு ஆசைப்பட்றேன். குறிப்பாக அண்ணனுக்கு, முருகனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அண்ணனுமே சென்சார் முத முதல்ல சென்சாருக்கு போயிட்டு வந்தோடனே எனக்கு அந்த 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 செட்டப்பே எனக்கு புரியல. நான் அது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரிலாம் இல்லாமல் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்கள் மாதிரி பேசிகிட்டு இருந்தேன். வெளியே வந்து அண்ணா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கண்ணா அப்படின்னா, டேய் தம்பி கோவப்படாத அப்படிலாம் சொல்லி பேசி அந்த படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் ஆனதுக்கு வந்து சென்சார் போர்டு காரணம் இல்லை, முருகன் தான் காரணம். அண்ணன் சொன்னது இதெல்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டு நான் சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வேற யார், மியூசிக் டைரக்டர் கோவிந்த் வசந்தா பற்றி சொல்லணும். கோவிந்த் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பன். கொஞ்சம் இசை படித்ததுனால என்ன பிரச்சனைனா, நான் அவங்ககிட்ட பேசும்போதும் இது வேணும் அது வேணும்னு ரொம்ப நோண்டுவேன். அது எதுக்குமே அவன் மூஞ்சி சொல்லிச்சுக்காம கடைசி வரைக்கும் பண்ணிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணா. படத்தில் முக்கியமாக கோவிந்தோட இசை பேசப்படும். குறிப்பாக ஒரு இருபது நிமிஷம் காட்சி வந்து ஒரு இசையால் மட்டுமே கட்டமைக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லா டெக்னீஷியன்ஸுமே, சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், அமரன் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நான் நினச்சேன் ஒரு படம் கமிட் பண்ண உடனே சார் ஒரு மூணு நாள் வருவார், செட் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு பதினெட்டு நாளுமே என்னோட கூடவே இருந்தார். அது ரொம்ப பெரிய ஒரு, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நான் பார்க்கும்போது யோசிக்கும் போது எல்லா டைம்லுமே ஒரு இந்த விஷயமே அவர் என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணது பெரிய முக்கியமான காரணம். என்னோட எடிட்டர் எடிட் இளையராஜா சேகர், ஆக்சுவலாக அவனை நான் வேலை செய்ய விட்டேனான்றது எனக்கே தெரியல. ஏன்னா ஒரு ஒரு நாளுமே நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவோம், ஃபைனல் லாக் பண்ணி முடிச்சுட்டு மறுநாள் காலை திருப்பியும் அதே மாதிரி வந்து பிரதர் நேற்று பண்ண திருப்பி பண்ணலாமா அப்படின்னு கேட்பேன். அவருக்கு இந்த படம் ஆரம்பித்து அவனுக்கு குழந்தையே பிறந்துருச்சு.
ஹாஸ்பிட்டல் ஒய்ஃபை சேர்த்துட்டு கூட திருப்பி எனக்கு கூட வந்து ஒரு ஒன் ஹவர் நம்ம பண்ணிடுவோம், ஐசியூவில் தானே இருக்காங்கன்னு சொல்லி அப்படிலாம் நான் வந்து ரொம்ப இன்யூமனாக நடந்துக்கிட்டேன். அதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஆக்சுவலாக வேற எந்த எடிட்டர் அதை பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு கூட he believe this film அப்படின்னு சொல்லுவேன். எல்லாருமே இந்த படத்தை நம்பினாங்க. என்னோட ஆக்டர்ஸ் பற்றி சொல்ல முக்கியமாக வந்து லிஜோ கிட்ட தான் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த கதை எழுதி முடிச்சுட்டு யுகபாரதி அண்ணன் தான் வந்து லிஜோவை பற்றி ஃபர்ஸ்ட் எங்களை சொன்னார். லிஜோ கிட்ட கேட்டு பாருப்பா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாரு. லிஜோக்கு ஸ்கிரிப்ட் அமிச்சேன், படிச்சுட்டு என்கிட்ட ரொம்ப ஒரு ஒரு கேள்வி கேட்டாங்க, ரொம்ப சென்சிபிளாக இருந்துச்சு. அந்த கேள்வி தான் பொதுவாக படம் பார்க்குறவங்க எல்லாருக்கும் வரும். அந்த கேள்விக்கான ஆன்சர் நான் லிஜோ கிட்ட சொன்னா அக்செப்ட் பண்ணாங்க. லிஜோ ஓகே அப்படின்னு பொதுவாகவே திரைப்படம் பொறுத்து மட்டும் வந்து நடிகர்கள் கிட்ட வச்சு அது தீர்மானிக்கப்படுது அதோட பட்ஜெட் எல்லாமே அப்படின்னும் போது லிஜோ வந்த உடனே அதோட நான் நினைச்சதுக்கான விஷயத்த பண்ணதுக்கு சாத்தியம் இருந்தது. அண்ட் then Losliya Losliya எனக்கு லாங் டைமாக தெரியும். ஸோ நான் இது மாதிரி ஒரு கதை இருக்குது லாஸ்லியா, இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பண்ணுறீங்களா கூட இல்லை பண்ணலாம் வாங்கன்னு கூப்பிட்டேன். அவங்களும் சரி ஓகே ஏதோ ஒரு என்ன மைண்ட் செட் எல்லாம் தெரியல வந்துட்டாங்க. வந்து முடிச்சு ஷூட்டை முடிச்சிட்டோம். அண்ட் then Hari கூட நான் ஹரியை வந்து ஒரு நாலு நாள் ஷூட்டுக்கு முன்னாடி ஹரியை வந்து ஹரி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு பண்ணணும் அப்படி என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாப்புல. கேட்டுட்டு என் புதன்கிழமை ஷூட் போறோம் அப்படின்னு சொல்லி நான் சாட்டர்டே சொன்னேன். என்ன விளையாடுறியா புதன்கிழமை அப்படின்ற அப்படின்னா, ஆமா புதன்கிழமை தான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் மினிட்ல ஹரியை நம்பலாம். ஆக்சுவலாக அது பேசிக்காக Hari takes lot of time to get into character. ஆனால் நான் கொஞ்சம் பேசி ஈஸி அவனை ஏதோ மண்டே கழுவி ஏமாத்திட்டேன். ஹரிக்கு ரொம்ப thank பண்ணுறேன். எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் அந்த படத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக இந்த படம் ஆக்சுவலாக வந்து நான் வந்து படம் இயக்குன்றது, நான் இப்படியான படம் நான் இயக்கணும், படம் வந்து எதுக்காக எடுக்கணும், கலை என்பது மக்களுக்கானது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து ஒரு அப்பா மாதிரி இருந்து பண்ணது வந்து யுகபாரதி அண்ணன் தான். நான் எல்லா டவுட்டுமே அவர்கிட்ட கேட்பேன். அவருமே என்னன்னா நான் ரொம்ப முட்டாள்தனமான கேள்வியெல்லாம் கேட்பேன், அது யாரா காண்டாவா நான் பொறுமையாக நின்று எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அண்ணன். அப்புறம் இந்த யங் ஸ்பேஸில் ஒன்று இருக்கும்ல எனக்கு, அதெல்லாமே எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறது அண்ணனா தான் இருக்கும். ஒரு ஒரு நாளும் என்னென்ன நடக்குதுன்ற நான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவேன். ப்ராபப்ளி இந்த படம் வந்து ரொம்ப ஒழுங்கா இருக்கு அப்படின்னு இந்த என்னோட சில இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து யுகபாரதி அண்ணன் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பேசிய பேசவே வராது, நான் பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வசனம் ரொம்ப கரெக்டாக இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அண்ணன் தான். நான் ஒன்று என்ன வேணும்னு சொல்லுவேன், தம்பி அப்படிலாம் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் அதை திருத்தி எழுதுவார். அதனால அண்ணனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அப்புறம் முக்கியமாக கடைசியாக வந்து என்னோட ரொம்ப மெயினானது ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் இந்த கதை சொல்லும் போது அவங்களுக்கு வந்து வழக்கமாக ஒரு தயாரிப்பாளர் புதுசாக படம் தயாரிக்க வராங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சினிமாவில் எதிர்பார்ப்பாங்களா, அது எதுவுமே அவங்களுக்கு நான் அந்த படத்தில் சொல்லலை. Dance, fight, comedy, Yogi Babu date இருக்கா அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அது மாதிரி எதுவுமே ப்ரொடியூசர் என்கிட்ட கேட்கல. இந்த கதை ஓகே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. டே ஒன்லேருந்து நான் ஷூட் பண்ணுற வரைக்கும் என்கிட்ட வந்து எந்த விதமான புதுவாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்ல, ஃபுட்டேஜ் பார்க்கணும் அது மாதிரி அது மாதிரி எதுவுமே அவங்க கேட்கல. நான் முடிச்சு ஃபைனல் எடிட் காட்டும் போது தான் அவர் படம் பார்த்தாரு. ப்ரொடியூசர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும், கோமலா சார், ஹரி மேடம், அப்புறம் நேதாஜி அவர் தான் அந்த ப்ரொடியூசர் கனெக்ட் பண்ணார். பேசிக்காக இன்னைக்கு வந்து படம் பண்ணி நிறைய கதை வச்ச டேரக்டர்ஸ்க்கு வந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து டிசைன் பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் கரெக்டாக ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியான சூழ்நிலையில் எனக்கு இருக்கும்போது நேதாஜி வந்து எனக்கு ஹரி சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ப்ராஜெக்டோட ஸ்டார்டிங் ஸ்பேஸ்ன்னு பார்க்கும் நேதாஜிக்கு நான் ரொம்ப thank பண்ணுறேன் அந்த இடத்துல. ஏன்னா எல்லா டீமுக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும், டெஃபினட்டாக பிடிக்கும்னு உங்களால் சொல்லவே முடியாது. நம்ம கண்டிப்பாக பார்த்துட்டு இந்த படத்தை பற்றி உங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ப்ளஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்த ஆல் the big directors இங்கே இருக்காங்க. லெனின் அண்ணன், நம்ம ராஜமுருகன் சார், நம்ம ஞானவேல் சார், உங்களோட எல்லா படத்துல வந்து பெரிய ஃபேன் சார், ரொம்ப நன்றி. இங்கே ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் ஹெக்டர்லேருந்து போகலான் இருக்கேன். எங்கேருந்து சாரி ஹெக்டர் என்னது காத்தவராயன், ஏன்னா எங்களுக்கு ஹெக்டர்னு தெரியும், காத்தவராயன் வேற என்ன பேர் இது, ஸ்ரீதர், மூணு பேர். காத்தவராயன் யாருன்னு சொன்னால் நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல வந்து கவுண்டமணி சார் யாரே காத்தவராயனா, காத்த அந்த காத்தவராயன் தான் இவர் ஆக்சுவலாக. ஸோ ஹெக்டரோட ஒர்க் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. எப்படின்னா நான் ஃபஸ்ட் டைம் ஹெக்டரை போய் மீட் பண்ணுறேன், இந்த மாதிரி பார்த்தாரு, கொஞ்சம் அப்படியே யோசிச்சாரு, அப்படியே உடனே ஃப்ரெண்ட் ஆனோம். அவரோட லைட்டிங் வச்சு அவரோட ஸ்பீடு இருக்குல்ல, அந்த ஸ்பீடு இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இருந்தது. இந்த சீக்வன்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்க டீமை வச்சு அடுத்த அடுத்த சீக்வன்ஸ் செட் பண்ணிடுவார். ஸோ அது இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஸோ ஜோஸ்வா வந்து நான் இந்த gentleman gentle woman sorry gentleman வந்து பார்த்தீங்களா திருப்பி திருப்பி அந்த மாதிரி ஜென்டில் உமன், ஏன்னா இந்த படத்தோட டைட்டில் ஃபஸ்ட்டு வேறையாக இருந்தது. அந்த அப்போ வந்து எங்களுக்கு வெற்றிமாறன் சார் வந்து ஹெல்ப் பண்ணார். ஸோ அதை நான் அவருக்கு இங்கே thank பண்ணிக்க நான் விரும்புகிறேன். ஜோஷ்வா ஜென்டில் உமன் வந்து எனக்கு சொல்லும் போது இப்படி தான் ஷூட்டிங்க்கு ஒரு மூணு நாள் முன்னாடி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது பண்ணுறீங்களா? நான் சொன்னேன் பயமாக இருக்குது ஃபஸ்ட்டு எனக்கு இந்த கேரக்டர் பண்ணுறது, இது எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா. அவர்கிட்ட வேறு எதுனா சும்மா கதை இருக்கான்னு கேட்டாலே அவர் சொல்கிற கதையை வந்து அது நம்ம எப்படி கேட்குறதுன்னே தெரியாது, கொஞ்சம் பயமாக. ஈவில் டெட் படம் பார்த்தா ஒரு மூட் இருக்கும்ல, பேய் படமா இல்லை இது ரத்த பிளட் அந்த மாதிரி படமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மூடில் தான் இருந்தார் ஜோஷ்வா. இன்னைக்கு தான் தெரியும், அண்ணன் வேற சொன்னார் எங்கே பட்டுறன்னாரு. பட்டுறனாலே எனக்கு கொஞ்சம் பயம் தான் எனக்கு, ஏன்னா அந்த மாதிரி லாங்குவேஜ் தெரியல, எனக்கு பயமாக தான் இருந்தது, எங்கே பட்டுற அப்படின்னாரு. ஸோ அந்த பயம்லாம் எனக்கு இருக்குது. ஆனால் ஜோஷ்வா நான் எப்படி மீட்னா, ஜோஷ்வா நானும் ஒரே ஏரியா, நானும் ரெண்டு பேரும் அயனாவரத்தில் பிறந்து வளர்ந்தோம். ஸோ எனக்கு வந்து ஓகே இந்த ஸ்கூலிங் காலேஜஸ்லாம் அந்த மைண்ட் செட் ஜோஷ்வா கிட்டே இருந்தது. ஸோ ஜோஷ்வா வந்து கேப்பபிளாக பண்ணுவார் இருந்தது. அதே மாதிரி ஜோஷ்வா மீட் பண்ணோம். மீட் பண்ணும்போது டே பை டே இன்ட்ரெஸ்டிங் ஆகிட்டே இருந்தார் ஜோ ஜோஷ்வா. ஒரு நாள் ஒரு மாதிரி இருப்பார், அடுத்த நாள் வேறு மாதிரி ஆவார். அவர்கிட்ட வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட் நானும் பார்த்துட்டு இருப்பேன், சரி நாளைக்கு என்ன பண்ணுறாரு இவர் பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் நான் ஜென்டில்வுமனுக்குள்ளே நான் வந்தேன். என்னோட பார்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு பார்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு முக்கியமான அந்த க அந்த கதைக்குள்ளே இருக்கிற ஒரு மென் நான். இந்த படம் வந்து எனக்கு எப்படின்னா, எங்கள் அப்பா வந்து இந்த ஆபாவாணன் படங்கள் வந்து ஒரு காலத்தில் ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுச்சு. அந்த அதே கண்கள் நான் எங்கள் அப்பா சொல்லுவார் அடிக்கடி, இந்த படம் வந்து சினிமாவில் வந்து ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுச்சுரா அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பா ஒரு பெரிய சினிமா ரசிகர், சொல்லிட்டே இருப்பார். அந்த மாதிரி படங்கள் நான் பார்க்கும்போது அந்த மாதிரி என்னடா இது படம் என்னடா சொல்கிறேன்னு பார்க்கும்போது அந்த அந்த ஆபாவாணன் படங்கள்லாம் ஒரு ஒரு இம்பாக்ட் ஒன்று கிரியேட் பண்ணும். அந்த மாதிரி எனக்கு வந்து ஜோஷுவாவை நான் பார்க்குறேன், ஜோஷுவா உங்களை ஆக்சுவலாக. ஏன்னா அது அந்த ஒரு இம்பாக்ட் சினிமா வந்து ஒரே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி ஸ்டீரியோடைப் உடைக்கிற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைகளை யோசி டிஃப்ரெண்ட்டோட அது நம்ம நம்மளோட வாழ்வியல்ல இருக்கு.
ஸோ அதை நம்ம எப்போ நம்ம வந்து அதை பற்றி நம்ம பேச போகிறோம், எப்போ நம்ம அந்த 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 குற்றத்துக்குள்ளே போய் நம்ம வந்து சரி பண்ண போகிறோம் அப்படிலாம் இருக்குல்ல. அதெல்லாம் நான் வந்து ஜோஷ்வா கிட்ட பார்த்தேன். இந்த படம் மூலிமா வந்து நான் ரொம்ப வந்து இந்த படம் பண்ணி முடிச்சுட்டு நான் கொஞ்ச நாள் ஒரு மாதிரி மைண்டாகவே இதாக தான் இருந்தேன். ஏன்னா தங்கலானுக்கு முன்னாடி நான் இது பண்ணேன், ஒரு மாதிரி தான் இருந்தேன். ஜோஷ்வா இது எப்படி கரெக்டாக வந்துருமா, டெய்லியும் கேட்டு இருப்பேன், ஜோஷ்வா இது கரெக்டாக வந்துருமா, கரெக்டாக பண்ணிவிடுமா, இது கரெக்டாக வந்துருமா, எங்கள் வீட்டில் எதனா வந்துருமா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் கேட்பேன். இல்லை இல்லை ஹரி நம்ம பண்ணிடலாம், ஏன்னா இதோட பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. ஏன்னா உமன் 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 மட்டுமே நம்ம வந்து அப்படி போர்ட்ரேட் பண்ணிட முடியாது. ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது இந்த படத்தில். ஒரு மென்னுக்கான பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, ஒரு உமனுக்கான பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, ஒன்னு ஒரு உமன் இன்னொரு உமன் எப்படி பார்க்குறாங்கன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. ஸோ அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த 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 இடத்த வந்து யுகபாரதி அண்ணா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி இங்கே வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா யுகபாரதி அண்ணா இல்லைன்னா இந்த படம் வந்து எந்த அளவுக்கு பெருசாக மூவ் ஆயிருக்குன்னு எனக்கு அது தெரியல. இந்த இடத்துல ரொம்ப மிகப்பெரிய நன்றி நான் யுகபாரதி அண்ணா சொல்லிக்கிறேன். ஆனால் ரொம்ப நன்றி நான் ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் வந்து உங்களை பார்க்கும்போது எந்த ஒரு இதுவுமே இருக்காது, நீங்கள் எப்பவுமே யுகபாரதி அண்ணா மட்டுமே தான் இருப்பீங்க, ஒரு இதுவாக தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு அன்பு தெரியும், அது சூப்பர்ண்ணா, thank you so much. அப்புறம் வந்து டெக்னீஷியன், ஆல் டெக்னீஷியன்ஸ், இளையராஜா வந்து எடிட்ரு, இளையராஜா வந்து என்னோட வந்து பயங்கரமான ஒரு தோஸ்த் அவனுக்கு. அவன் வந்து சின்ன படங்கள் வந்து ஸ்பாட் எடிட்டிங் பண்ணதுன்னு எனக்கு தெரியும். இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களை வந்து தான் பண்ணியிருக்காங்க. So thank you Ilaiyaraaja. Plus Kevin work பண்ணியிருக்காரு. கெவின் வந்து சவுண்ட் டிசைனிங்லேருந்து, கெவின் வந்து நான் குழந்தையா இருந்து பார்க்குறேன், திடீர்னு நான் பார்க்குறேன் சினிமாவில் இருக்காரு. அதே கெவின்னா அண்ணா ஞாபகம் இருக்கா? ஆமாம் ஞாபகம் இருக்குடா, நீ ஸ்கூல் போனதுலாம் எனக்கு ஞாபகம் இருக்குடா அப்படின்னு. ஸோ அவங்க வந்து ஒரு பெரிய இப்போ டெக்னீஷியனாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நன்றி. ப்ளஸ் ஆக்ட்ரஸ் வந்து பேசினா நான் வந்து இந்த படத்துக்குள்ள ஃபஸ்ட்டு நான் சொல்லும் போது யார் நடிக்கிறான்னு கேட்டேன், லிஜோ அப்படின்னு சொன்னாங்க. நான் லிஜோ என்னவோ கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஏன்னா அவங்களோட ஜெய்பீம் வந்து ரொம்ப பிடிச்சது. நான் அந்த மாதிரி வித்தியாசமான கேரக்டர்லாம் நடிக்க ரொம்ப விரும்புவேன். ஒரு கேரக்டர்லேருந்து வேற கேரக்டராக மாறி நடிக்கணும். ஏன்னா அந்த ஜானிலாம் இருக்குல்ல, அந்த ஜானி தங்கலான்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நடிக்கணும்னு ஆசையாக இருந்தது. அப்போ லிஜோமல் நான் ஜெய்பீம் பார்க்கும்போது சார் வந்து பயங்கரமாக அவங்கள போர்ட்ரேட் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த கேரக்டர் சார். அது ஏன்னா நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த படத்தை, நான் திரும்ப உங்களோட நடிப்பு சார் ஆக்சுவலாக ஒரு வாய்ப்பாகவே இங்கே கேட்குறேன். ஆமாம், ஸோ அப்படி தான் நான் லிஜோமல் பார்த்து ஓகே அந்த அவங்க கூட நடிச்சா எப்படி இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம போகும்போது நான் அப்படி உள்ளே போனேன். போனோடனே லாஸ்ட்லேயே அவர் சர்ப்ரைஸ் எலமெண்ட்டாக இருந்தாங்க. லாஸ்ட்லேயும் இருக்காங்க உங்களுக்கு கூட அப்படின்னாங்க. லாஸ்ட்லியாவை பார்க்கும்போது நம்ம ஹெக்டர் சொன்ன மாதிரி, நமக்கு சினிமாட்டோகிராஃபர் சொன்ன மாதிரி லாஸ்ட்லியா எப்படி பண்ணுவாங்க அப்படிலாம் எல்லாமே ஒரு இது இருந்தது. ஆனால் என்னோட லாஸ்லியாவோட இந்த படத்துக்கான ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லாஸ்லியாவோட ஒரு புதுசான ஒரு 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 பரிமாணம் நான் பார்த்தேன். ஏன்னா லாஸ்லியா வந்து அதை அதை அழகாக கேரி பண்ணாங்க, சூப்பராக பண்ணாங்க. உங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் லாஸ்லியா. ப்ளஸ் தாரணி, தாரணி ஒரு படத்தோட ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் அங்கே பண்ணியிருக்காங்க. அது படம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஆல் the technician plus வந்து ப்ரொடியூசர்ஸ் டீம் நான் வந்து ஹெல்ப் thanks சொல்லிக்கிறேன். Haribhaskar sir, Komal Hari ma'am, Netaji sir, உங்கள் பேர் லியோன்னு இன்னைக்கு தான் சார் எனக்கு தெரியும். நான் நிறைய பேரோட பேர் மாறிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
பேரை மாற்றிட்டாங்க. அமரன் சார் சொல்லணும், ஆர்ட் டைரக்டர். நான் வந்து அமரன் சார் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தேன். ஷூட்டிங்கில் வந்து அவர் அவரோட வீட்டிலேருந்துலாம் ஜோஷ்வா வந்து ஒரு ஆர்ட்டை தூக்கிட்டு வந்துடுவான். எங்கே இல்லை அமரன் சாரோட வீட்டில் இருந்து தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னா, எதுக்கு அப்படின்னா இல்லை சார்கிட்ட கேட்டேன் ரொம்ப பிடிச்சது. ஸோ அந்த மாதிரிலாம் சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். Thank you sir. Team sir நான் உங்களுக்கு வந்து thank பண்ணிக்கிறேன். ப்ளஸ் நம்மளோட மியூசிக் கோவிந்த சந்தா, கோவிந்த சந்தாவோட இரண்டாவது படம். ரைட்டர் வந்து முக்கியமான ஒரு படமாக அவர் இங்கே வந்து இண்டஸ்ட்ரியில் சப்போர்ட் பண்ணது கோவிந்த சந்தா ஒரு காரணமாக இருந்தார். ஸோ கோவிந்தா தான் நான் இங்கே மிஸ் பண்ணுறேன். கோவிந்த சந்தா ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நான் இங்கே ஏன் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக என்னோட மீடியா பீப்புள் வந்து உங்ககிட்ட வந்து இந்த விஷுவலை காமிச்சிருவாங்க. இந்த இடத்துல கோவிந்த சந்தாக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ப்ளஸ் ஓவரால் ஏடி டீம்ஸ், பின்னாடி ஒரு டெக்னீஷியன்ஸு, ஆர்ட் டிபார்ட்மெண்ட், லைட்மேன் எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணி இது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான் நினைக்கிறேன். வந்து இது எயிட்டீன் டேஸில் வந்து ஒரு படம் பண்ணது, இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். எயிட்டீன் டேஸில் வந்து ஒரு படம் பண்ணுறது இது வந்து பண்ணிடலாம் அப்படின்லாம் பண்ணவே கிடையாது. ஜோஷ்வா சொன்ன மாதிரி இப்போ இது நான் எயிட்டீன் டேஸில் முடிக்க போகிறேன் சேலஞ்செலாம் கிடையாது. ஸோ ஓவரால் இந்த டீமோட டெக்னீஷியனும் எல்லாருமே அதுக்கு வந்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ அப்படி தான் இந்த படம் வந்து அந்த அந்த ஸ்பீடில் நகர்த்தப்பட்டது. அந்த படமாகவே வந்து சூப்பராக வந்திருக்கு. இந்த படத்தை பற்றி நான் வந்து சொல்லுவேன்னா, நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட சப்போர்ட் ரொம்ப முக்கியமாக இருக்குது எல்லாருக்கிட்டையுமே. எஸ்பெஷலி உங்ககிட்ட தான், நீங்கள் தான் இந்த படத்தை போய் சேர்க்கணும். அதே மாதிரி thanks for Joshua இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன். Thank you, thank you so much. Plus அக்கா தேங்க்யூக்கா, நன்றிக்கா, எனக்காக பயங்கரமாக பேசினாங்க. So thank you, thank you so much. எல்லாருக்கும் நன்றிங்க, thank you.
எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. நான் வந்து அந்த பதட்டத்தோடயே ஏதாவது பேர் ஏதாவது விட்டுட்டேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. எங்கள் படத்தை சப்போர்ட் பண் சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிற டிரெக்டர்ஸ், சப்போர்ட்டர்ஸ் எல்லா எல்லாத்துக்குமே first of all thank you. And production team, எனக்கு இந்த ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த படத்தில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Hari sir, Komala ma'am and Joshua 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 வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு நபர். கோமலா சார் நாங்கள், ஹரி மேம் நாங்கள். ஸோ அவரே வந்து ஒரு பதட்டத்தில் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அனா கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி யோஷுவா. நான் வந்து அந்த கேரக்டரை நீங்கள் நினச்ச மாதிரி டெலிவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். Thank you so much. And Hari, Lijo Lijo mole Lijo Lijo அவங்க கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிறைய இடத்துல அவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் பார்த்து நானே வந்து வியந்து பார்த்துருக்கேன். லிஜோவோட நிறைய ரொம்ப எமோஷனான சீன்ஸ் எல்லாமே வந்து அவங்க கிட்டே இருந்து அட்மையர் பண்ணியிருக்கேன் அவங்க பண்ணும்போது. ஸோ உங்கள் ரெண்டு பேர் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இருங்க, மறந்துட்டேன்.
And Yuga Yugabharathi sir, thank you so much. இப்போ தான் இந்த சாங் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் படத்தில் வந்து டயலாக்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுக்கு காரணம் சார் தான். So thank you so much sir. And cameraman sir, sir ஒன்று Kathavarayan Kathavarayan sir, thank you so much. ரொம்ப ஒரு மாதிரி பொயட்டிக்கலாக இருக்கும் படம். அதுக்கு மெயின் ரீசன் வந்து சார் தான். நிறைய இடத்துல விஷுவல்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோ அழகாக காமிச்சதுக்கும் காரணம் சார் தான். So thank you sir. And எனக்கு ரொம்ப எதுக்குன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மார்ச் செவன்த் படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக படம் பார்க்கணும். பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் ப்ரீவியஸ் படங்களுக்கு கொடுத்த மாதிரி இந்த படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க சப்போர்ட் கொடுங்க. Thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் டைம் நான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு எல்லாம் வந்தேன், but still ruined it. So அதனால இந்த வாட்டி எதுவும் ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்திருக்கேன். First of all, I would like to thank all the media people for coming and supporting us. And okay, <laughs> ஓகேயா? கேக்குதா? யா யா ஸோ ஜென்டில் உமன்கிற எங்களோட படத்தோட டைட்டில். ஸோ டைட்டில் மாதிரி அந்த அந்த பேர் மாதிரியே வந்து நிறைய பேரோட நிறைய விஷயங்கள்ல நிறைய பேரோட பர்செப்ஷன்ஸை இல்லை பர்ஸ்பெக்டிவ்ஸை சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் இது. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஜோஷ்வாவுக்கு அதுக்கு thanks சொல்லணும், இந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு என்னை சூஸ் பண்ணதுக்கு. Joshua, thank you so much for trusting me with Poorni. And then Yugabharathi Anna, thank you so much for your powerful dialogues and lyrics. And of course நான் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ்டீஜியஸ் கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து thank you சொல்லணும் for your effort and time. Gnanavel sir, Rajamurugan sir, Lenin sir, எல்லாருக்குமே, எஸ்பெஷலி ஞானவேல் சார், நான் ரொம்ப லேட்டாக தான் லாஸ்ட் மினிட்ல தான் உங்ககிட்ட நான் கேட்டேன் உங்களால் வர முடியுமான்ட்டு. பட் ஸ்டில் நீங்கள் வந்திருக்கீங்க. So thank you so much. And நீங்கள் சொன்ன மாதிரியே லிஜோ மேம் எல்லாம் ஆகலை இன்னும், பட் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதான் எனக்கு லிஜோ தான் பிடிக்கும். உங்களுக்கு நான் கிளாரிட்டிக்கு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அண்ட் என்னோட கோ ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். Because உங்களுக்கே தெரியும், இது ஒரு இதில் வந்து நிறைய சீன்ஸ் வந்து டயலாக் ஓரியன்டாக இருக்கும் அண்ட் லெங்க்திய ஷார்ட்ஸ். ஸோ அந்த டைமில் நம்மளுக்குள்ள ஒரு சரி, இல்லை, இவங்க கிட்ட பேசுற அதனால அது ஓகே. ஸோ நம்மளுக்குள்ள ஒரு கிவ் அண்ட் டேக் இல்லைன்னா கண்டிப்பா நிறைய டேக்ஸ் போக வேண்டியதா இருந்திருக்கும். பட் அது இல்லாம அந்த ஒரு நீங்க ரொம்ப சப்போர்ட்டிவா கோஆப்ரேட்டிவா இருந்ததுனால நிறைய டேக்ஸ் எதுவும் போகாம நம்மளால இந்த படம் we could finish it. அதனால I would like to thank you all, my co actors, and then Hector Anna, I really liked your work in the film, and uh, producers, of course, thank you for making this wonderful movie. Um, and இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். Because within nineteen days ஒரு படம் முடிக்கிறது is not at all easy. அது ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம். அதுவும் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படம் முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். Thank you all.